நாலு மணிக்கு எழுந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பார், even in his eighties K Balachander. So அதை தவிர நான் ஏதாவது சிறுகதை எழுதிலாம் அவர்கிட்ட கொடுத்துருக்கேன், அவர் படிச்சிருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு?
அவர் என்ன பண்ணுவாருன்னா சொல்லவே மாட்டார். அவர் வந்து க லெட்டர் எழுதி கொடுத்துருவாரு.
அப்படியா?
ஆமா,
ஏதாவது ஒரு லெட்டர் கடிதத்துல அவர் எழுதின ஏதாவது சில விஷயங்களை ஷேர் பண்ண முடியுமா?
நான் நான் எங் சொல்ல இல்லை, ஒண்ணுமே இல்லை. உன்னுடைய என்ன குழந்தைகளை கவனிப்பது, உன்னுடைய you know accountancy, income tax சமாச்சாரங்கள், வேலையை உதவிகள் செய்வது ஆஃபீஸில், அதுக்கப்புறம் வந்து you know இந்த ப்ரொடக்ஷன் வேலைகளை கவனிப்பது, வீட்டில் ச சமையல் வேலை, என்னை உன் மாமியார் வேலை கவனிப்பு, இதற்கெல்லாம் நடுவில் நீ எப்படிதான் வந்து உட்கார்ந்து எழுதி முடித்தாயோ இந்த கதையை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நீ இந்த தலைப்புக்கு வந்து வலி கொடு அப்படின்னு எழுதியிருந்தேன். ஏன் வலி கொடுன்னு வைக்கிற அப்படின்னு அதை அதை ஏதோ மாற்ற சொன்னாரு. ஏன்னா வலியை கொடுன்னு ஏன் வந்து கேட்கணுன்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கரெக்ஷன் மட்டும் சொல்லிட்டு நன்று, அருமை, அருமை அப்படின்னு போடுவார்.
ம்.